பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அசீம் முனீரை இப்ப வரைக்கும் காணவில்லை. இஸ்லாமிய நாடுகள் வந்து இப்ப அதிகமாக பாகிஸ்தான் மேலதான் ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்காங்க. ட்ரைனிங் கொடுத்தது வந்து உங்களுடைய ராணுவம் தான் அப்படின்னு சொல்லி இந்தியாவின் தரப்புல எல்லா எவிடன்ஸும் கொடுத்திருக்காங்க. அங்க ஒரு மாத்திரை தயாரிக்கக்கூடிய இடம் உங்களுக்கெல்லாம் வக்கு இல்லை. இங்க எல்லாருமே இங்க வந்துதான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. அப்ப என்னதான் உங்க நாட்டுல வந்து ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு? ஜார்க்கண்ட்ல பார்த்தோம்னா 3 வீட்டுல 80 பாகிஸ்தானியர்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கிட்டு இருந்து வர்றவங்க கூட இனி மறுபடியும் நம்ம தமிழ்நாட்டுலதான் அடைக்கலம் ஆக போறாங்க. அடுத்து என்ன பண்ணுவான், சைனாட்ட போய் கேட்பான். சைனா என்ன செய்வாங்க, 1க்கு 10 பில்ல போட்டு கடனை ஏத்தி வச்சிருவாங்க. தமிழகத்தை குடிகாரம் இல்லாத மாநிலமாக மாத்துறதுக்கு காவல்துறையினர் உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தொடர்ச்சியாக நம்ம பெகல்காம்ல நடந்த தாக்குதல், அதை தொடர்ந்து நம் இந்திய அரசாங்கத்தினுடைய மூமெண்ட்டுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாகிஸ்தான் இன்னைக்கு வந்து பயந்து தான் போய் இருக்கிறாங்க. ஏன்னா அங்க இருக்கும் பாகிஸ்தானின் இராணுவ தளபதி அசீம் முனீரை இப்ப வரைக்கும் காணவில்லை. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டினுடைய பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து 4-5 நாளா உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு சொல்லி அங்க ஒரு தகவல்கள் வந்து கசிந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போ வரைக்குமே அவர் வெளியே வந்து பெரும்பாலும் வந்து எதுவுமே வந்து ஓப்பனாக எதுவுமே பேசாம இருக்காங்க. ஆனா மற்ற நாடுகள், இஸ்லாமிய நாடுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு வந்து ஃபண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. IMFல போய் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு ஃபண்டு வேணும் அப்படின்னு சொல்லி. IMF வந்து ஏற்கனவே உங்களுக்கு அதிகமா கொடுத்துட்டோம், நீங்க அதுக்கே இன்னும் வட்டி கட்டலை, உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் துரத்தி விட்டாங்க. அது மட்டும் இல்லாம இஸ்லாமிய நாடுகள் வந்து இப்ப அதிகமாக பாகிஸ்தான் மேலதான் ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா சவுதி, துபாய், கத்தார். ஏன்னா இவங்க வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து அதிகமாக வந்து மோடி மேல ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்கள், மிகவும் நம் நாட்டு மேல பற்று இருக்கிறவங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம் மோடி ஐயாவினுடைய அப்ரோச்சஸ் தான். ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் அந்த நாட்டு மேல ஒரு ஈடுபாடு, ஒரு பாசமாக இருக்கிறது வந்து நம்ம நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காஷ்மீரினுடைய வளர்ச்சி, அதனுடைய டெவலப்மெண்ட்டுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் பண்றது சவுதியும் துபாயும் தான். 500 கோடி, 800 கோடி, 1800 ஒவ்வொரு ப்ராஜெக்டினுடைய வேல்யூ சொல்றேன் நான். ஒரு ஷாப்பிங் மால்லாம் கட்டியிருக்காங்க, 500 கோடி ரூபாய், 1800 கோடி ரூபாய்க்கு மல்டிப்ளெக்ஸ் இப்ப கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அங்க அதிகமான வேலை வாய்ப்புகள் வருது, டூரிசம் டெவலப் ஆகுது. அப்ப ஏற்கனவே வந்து துபாய் சொன்னதே வந்து அங்க நீங்க டெரரிசம் இல்லாம ஆக்குங்க, இன்னும் நாங்க அங்க இன்வெஸ்ட் பண்றோம்னு சொல்லித்தான் இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு தடவை ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, அந்த டால் லேக்கை சுத்தி அங்க இருக்கும் கவர்னர், இங்க வெளிநாட்டுகள்ல இருந்து, அதாவது அரப் கண்ட்ரீஸ்ல இருந்து போன டெலிகேட்ஸ் எல்லாம் சாதாரண லேக் பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஃப்ரீயா இருந்தது. இன்னைக்கு வந்து இந்த பெகல்கம் தாக்குதல்னால எல்லாருமே வந்து ரொம்ப கடும் கோபத்துல இருக்காங்க. அதனால வந்து அந்த நாடுகளுமே வந்து செருப்பை கொண்டு அடிச்ச மாதிரி கை விரிச்சுட்டாங்க, உங்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம், ஏன்னா நீங்க செஞ்சது வந்து ரொம்ப கொடூரமான செயல், நீங்க இந்துவான்னு சொல்லி கேட்டு கேட்டு நீங்க வந்து அவங்கள ஷூட் பண்ணிருக்கீங்க. இதுக்கு அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க ட்ரைனிங் கொடுத்தது வந்து உங்களுடைய ராணுவம் தான் அப்படின்னு சொல்லி இந்தியாவின் தரப்புல எல்லா எவிடன்ஸும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக எல்லா நாடுகளுக்குமே ஆரம்பத்திலேயே 45 நாடுகளுக்கு வந்து நம்மளுடைய ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் எல்லா டீட்டெயிலும் ஒரு எஃப்ஐஆர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்களோ அது மாதிரி கொண்டு வந்து எல்லா எவிடன்ஸுமே அவங்க அட்டாச் பண்ணி இந்த மூலயமா வந்திருக்காங்க. இந்த ஆள் வந்து பேரா கமாண்டோவா இருந்த ஒரு இராணுவ வீரரை தான் இவங்க வந்து இந்த ஷூட்டிங்க்கு வந்து இவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க, இறக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிற நிறைய டீட்டெயில்ஸை வந்து அவர் எல்லா கண்ட்ரிஸ்க்குமே கொடுக்கவும் அந்த அவங்களோட டெலிகேட்ஸ், அந்த நாட்டு தூதர்கள் எல்லாருமே வந்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு இவங்க கேவலமா நடந்திருக்காங்க, இவ்வளவு கொடூரமா நடந்திருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாருமே திருப்தி ஆயிருக்கு. இதை இன்னும் அதிகமான விளக்கங்கள் வந்து அரப் கண்ட்ரிஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் மனசாட்சி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா முகமது பின் சல்மான் அவர்கள் ரெடிகலைஸ் இஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போய் அமைதியா வாழணும், நம் நாடு வந்து மற்ற அரபு நாடுகள் மாதிரி பிச்சை எடுக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, நம் நாட்டை வந்து நம்ம டெவலப் பண்ணி மேலே கொண்டு போகணும். டூரிஸ்ட்டை டெவலப் பண்றாரு, சினிமா தியேட்டர் கொண்டு வந்துட்டாரு, ஸ்விம்மிங் பூல்ல வந்து லேடிஸ் ஸ்விம்மிங் பண்ணலாம். முதல்லலாம் இதுக்கெல்லாம் அலௌட் இல்லாமல் இருந்துச்சு. டிரைவிங் பண்ணலாம். அங்க வந்து மிஸ், அதாவது அந்த நாட்டினுடைய அழகி போட்டிகள் வந்து அதிகமா நடக்குது. வெளிநாட்டிலிருந்தும் அமெரிக்கா, மற்ற அரப் கண்ட்ரி, மற்ற ஐரோப்பிய நாடுகளும் இந்த மாதிரி மிகப்பெரிய பாடகர்கள், பாடகிகளை கூப்பிட்டு வந்து அங்க வந்து ஷோ நடத்துறாங்க, டான்ஸ் ஷோலாம் நடத்துறாங்க. அதே மாதிரி ஆல்கஹால் வந்து ஃபாரினர்ஸ்க்கு அங்க அலோவ் பண்றாங்க. இப்படி நிறைய வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர் முகமது பின் சல்மான் அவர்கள். இந்த முகமது பின் சல்மான் அவர்களுக்கே வந்து பாகிஸ்தான்காரன் ஃபத்வா கொடுத்தான். அங்கிருந்து ரிப்ளை வந்துச்சு, என் நாட்டுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் எங்களுக்கு தெரியும், உயிருக்கு பயந்து மதம் மாறின நாய்களுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லி அந்த நாட்டினுடைய ட்விட்டர் பக்கத்திலேயே, அபிஷியல் ட்விட்டர் பக்கத்திலேயே வந்து ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. இப்ப இன்னுமே அந்த ரிப்ளை வந்து அதுல அப்படியே தான் இருக்கு. மார்ச் 4ஆம் தேதி வந்து இந்த வார்த்தையை அவர் சொல்லியிருந்தாரு, எங்க நாட்டுக்கு என்ன வேணும்னு எங்களுக்கு தெரியும், இனிமேல் வந்து ரேடிகலைஸ் இஸ்லாம் வேண்டாம், குரானில் இருக்கும் நிறைய வேர்ட்ஸ் வெர்சஸை வந்து மாற்றக்கூடிய, அதாவது ரீ ரிசர்ச் பண்ணி மாற்றக்கூடிய நேரம் வந்துருச்சு, அதுக்குண்டான எல்லா வேலையுமே நாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முகமது பின் சல்மான் அவங்க நாட்டினுடைய அல் அரேபியா அப்படிங்கிற சேனலுக்கு வந்து பேசியிருக்காரு. அது மிகவும் பரவலாக உலக அளவுல வந்து அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு வீடியோவாக சொல்லப்படுது. அதை ஃபுல்லா அவருக்கு அவங்க நாட்டுல வந்து அவர் அரபியில பேசுறாரு, கீழே வந்து இங்கிலீஷ்ல வந்திருக்கு, நீங்களே போய் பார்க்கலாம். அல் அரேபியாவில வந்து முகமது பின் சல்மான் பேசின லேட்டஸ்ட் ஸ்பீச்சை நீங்க போட்டு பார்த்தாலே நமக்கு தெரியும். இப்ப அரப் கண்ட்ரிஸ் வந்து இவங்களை வந்து செருப்பை வச்சு செருப்பை கழட்டி அடிக்காத குறைய அடிச்சு பத்தி விட்டுருக்காங்க. இது வந்து நமக்கு இந்தியா தான் நமக்கு முக்கியம்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க மெடிசின்ஸ் எல்லாமே வந்து தீந்துருச்சு. நம்ம தான் வந்து 40% வந்து நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம், மூலப்பொருட்களும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருந்தோம். ஒரு பேரஸ்டமால் கூட தயாரிக்காத ஒரு நாடு தான் அது. இன்னைக்கு அங்க பேரஸ்டமால், ஒரு பேரஸ்டமாலோட ரேட்டு 27 ரூபான்னு சொல்றாங்க. இங்க நமக்கு ஜிஹெச்ல வந்து சீப்பா கிடைச்சு, நமக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. எல்லா மெடிசன்ஸுமே பார்த்தோம்னா இன்னைக்கு ஜிஹெச்ல சர்வசாதாரணமா கிடைக்குது. நம்மளும் அவங்களும் ஒன்னாதான் நாடு சுதந்திரம் அடைஞ்சிச்சு. அங்க ஒரு மாத்திரை தயாரிக்கக்கூடிய இடம் உங்களுக்கெல்லாம் வக்கு இல்லை. இங்க எல்லாருமே இங்க வந்துதான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. அப்ப என்னதான் உங்க நாட்டுல வந்து ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு? நம்ம மிஞ்சி மிஞ்சி போனா அதிகபட்சமா போனா அந்த மாவட்டத்துக்கு தான் நம்ம போய், இப்ப மதுரைன்னா மதுரை மாவட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க ஜிஹெச், மதுரை ஜிஹெச்சுக்கு தான் நம்ம போறோம். அதை தாண்டி வேற மாநிலங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம். அது கூட நம்ம எல்லாம் போறதில்ல. ஆனா அவன் ஒரு நாடு விட்டு நாடு வந்து இங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கான். இது கூட இங்க தெரியாம இருக்கிறவங்க அவன் வந்து வந்திருக்கான், ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. யாருமே வந்து இப்ப உடனே போக சொல்லல, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கண்டிப்பா போய்தான் ஆகணும். இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா, இப்ப சந்தோலா லேக்ல வந்து ஃபுல்லா காலி பண்றாங்க இல்லையா? அங்க அதிகமான ரோஹிங்கியன்ஸும் பங்களாதேசி நாய்கள் தான் இருக்கிறாங்க. அங்க போய் அங்க இருக்க ஒரு லேடிலாம் சொல்லுங்க, நான் வந்து இங்க வந்து 40 வருஷம் ஆச்சு, நான் ஓட்டு போட்டிருக்கேன், என்கிட்ட ரேஷன் கார்டு இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, பேங்க் பாஸ்புக் இருக்கு, எல்லாமே நான் வச்சிருக்கேன். என்னை எதுக்கு நீ போக சொல்ற, என் வீட்டை எதுக்கு நீ இடிக்கிற? அதுக்கு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, இது யாரு இடம்? இது எங்க அப்பா இடம் நான் சொன்னேன், நானு இது கவர்மெண்ட் தான் கொடுத்துச்சு, இதுல உங்க அப்பா இடம் வேற நீ சொல்லுவியா அப்படின்னு நமக்கு தான் கேட்கணும்னு தோணுது. ஆனா இது யார் கொடுத்தான்னு கேட்டா அந்த லேடி சொல்றாங்க, நான் எனக்கு கொடுத்தது வந்து காங்கிரஸ் கொடுத்துச்சு. யார் வீட்டு யார் இடத்துக்கு யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இப்ப அந்த இடங்கள்லாம் இருந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு பெரிய கம்பெனி எல்லாம் ஆரம்பிச்சு இங்க இருக்கும் மக்களுக்கு வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை கொடுத்துருக்கலாம். ஆனா இவங்க வந்து 900 ஏக்கர் வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிராவுல பிம்பிளி சிஞ்சுடுவாடா அப்படிங்கிற ஏரியாவுல 900 ஏக்கரை வந்து இடிச்சு தள்ளினாங்க. அங்கேயே அப்படித்தான் ஃபுல்லா இவங்க தான் பாகிஸ்தானியர்களும் பங்களாதேஷர்களும் உள்ள இருந்தாங்க. அதை ஃபுல்லா இடிச்சு தள்ளினாங்க. அதுவே வந்து இந்தியாவில் வந்து மிகப்பெரிய புல்டோசர் ஆக்ஷன் சொல்லப்பட்ட நிலையில இன்னைக்கு குஜராத்ல அகமதாபாத்லயும் சூரத்லயுமே வந்து அவ்வளவு பேரை வந்து காலி பண்றாங்க. எல்லா எவிடன்ஸும் வச்சிருக்காங்க. நம்மகிட்ட கூட பேன் கார்டுல பெரும்பாலான ஆளுகள்கிட்ட வந்து நமக்கு வந்து பேன் கார்டு இருக்காது. ஆனா அவன் எல்லா எவிடன்ஸும் வச்சிருக்கான். இது ஃபுல்லாவே வந்து வெஸ்ட் பெங்கால் அட்ரஸ் போட்டிருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இங்க வந்து உட்காந்து இங்க ஓட்டை போட்டு இங்க வந்து ஒரு டெமோக்ராபிக் சேஞ்ச் பண்றாங்க அவங்க. யாருக்கும் நமக்கே தெரியும், இவங்க நாங்க எல்லாருமே வந்து காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவோம். இப்ப அப்படியே மிரண்டு போயிருக்கானுங்க காங்கிரஸ்காரங்க எல்லாருமே. அது வந்து இந்தியாவுல வந்து இன்னைக்கு மிகப்பெரிய புல்டோசர் ஆக்ஷன் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் 70க்கும் மேற்பட்ட புல்டோசர்கள், 2000க்கும் மேற்பட்ட லாரிகள், டேங்கர்கள், போலீஸ் எல்லாம் ஒரே ஏரியாவுல 2000 3000 போலீஸ் எல்லாம் குவிச்சு வச்சிருக்காங்க. ஆனா ஒரு கலவரம் கூட நடக்கல. எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டு கிளம்புங்கன்ட்டு அவங்கள எல்லாமே வந்து ஹோம்க்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்னு தெரியல. இப்ப பாகிஸ்தானுக்கு போற பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து டபுள் இது வச்சிருக்காங்க, குடியுரிமை வச்சிருக்காங்க. இந்த டபுள் குடியுரிமை வந்து எந்த நாடு ஏத்துக்கிறோம்? அந்த நாட்டு பாஸ்போர்ட்டை வச்சிருக்காங்க. இங்க வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, நான் 35 வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, தான் பையனுக்குமே வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
மருமகள் வந்துருச்சு. தான் மகன் மருமகள் ஹஸ்பண்டை விட்டுட்டு அவங்க மட்டும் போறாங்க. 35 வருஷமாகி நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து குடியுரிமை தரமாட்டேங்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை. சிஏஏ போராட்டம் நடக்கும் போதேவும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் சொல்லிருச்சு, 2014க்கு முன்னாடி வந்தவங்க எல்லாருக்குமே வந்து குடியுரிமை இருக்குன்னு சொல்லி, நீங்க ஏன் அப்ளை பண்ணல? இவங்க அப்ளை பண்ண மாட்டாங்களாம், பாகிஸ்தான் பாஸ்போர்ட்டை வச்சுக்கிடுவாங்களாம், இங்க வந்து குழந்தை பெற்றுக்கிறது, இங்க வந்து பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிறது, இது என்ன சத்திரமான்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. அதான் இதுனா சத்திரமா வந்து போய் எல்லாரும் வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, இங்க வந்து குழந்தைகளை பெற்றுக்கிட்டு எல்லா வசதியும் அனுபவிச்சுக்கிறாங்க. பாகிஸ்தான் பாஸ்போர்ட் வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்க பாகிஸ்தானியர்கள் தானே, ஆனா இங்க வந்து ஓட்டும் போடுறாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கு. எத்தனை பாகிஸ்தானியர்கள் இங்க வந்து தங்கியிருந்து ஓட்டு போடுறாங்கன்னு தெரியல. ஜார்க்கண்ட்ல பார்த்தோம்னா 3 வீட்டுல 80 பாகிஸ்தானியர்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையுமே வந்து இந்த இல்லீகலாக தங்கின பாகிஸ்தானியர்களை வந்து இப்ப பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு யாரு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்களும் வந்து நாங்க சிவியரா பனிஷ் பண்றோம்னு சொல்லி அதுக்குண்டான நடவடிக்கைகளையும் வந்து அந்தந்த மாநில அரசுகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாநில அரசாங்கம் நல்லா ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கு. அங்கிட்டு இருந்து வர்றவங்க கூட இனி மறுபடியும் நம்ம தமிழ்நாட்டுலதான் வந்து அடைக்கலம் ஆக போறாங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து மத்தியஸ்தம் பண்றதுக்காக பாகிஸ்தான் மற்ற நாடுகள்கிட்ட போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நேற்று பார்த்தோம்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இனி வந்து பாகிஸ்தான் உங்கள்கிட்ட வந்து தண்ணி தண்ணின்னு சொல்லி கேட்கும்னு சொல்லி அந்த வாட்டர் கேனை வச்சு தண்ணியை குடிச்சிட்டு ஒரு மாதிரி நக்கல் பண்ணி போட்டதுமே வந்து இன்னைக்கு வைரலா போய்கிட்டு இருக்கு. அது பழைய வீடியோன்னு சொல்றாங்க. அது பழைய வீடியோலாம் இல்லை. இப்ப ரீசெண்டாக வந்து இந்த இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கும் போதேவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நான் வந்து என்னால மத்தியஸ்தம் பண்ண முடியாது, இந்த மோடிக்கு எல்லாம் தெரியும், மோடி பார்த்துக்கிறட்டும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான்ல சைனாவும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கு. எப்படி ஸ்ரீலங்கால போய் அந்த நாட்டவே நாசம் பண்ணுச்சோ இந்த சைனா, அதே மாதிரி அங்க வெஸ்ட் நம்ம இலங்கையில எல்லாம் பார்த்தோம்னா Sinhalam and English and China இந்த 3 லாங்குவேஜ் போட்ட போர்டு தான் எங்க பார்த்தாலுமே இருக்குமா. அந்த சிங்கள மக்களையும் தமிழ் அங்க இலங்கை மக்களவே ஒண்ணும் இல்லாம செஞ்சதுல ஒரு 100-90% வந்து சைனா தான். அதே மாதிரி இப்ப பாகிஸ்தான்ல எங்க பார்த்தாலுமே வந்து சைனாவுடைய பொருட்கள் ஈஸியா கிடைக்கும். சைனர்களும் அதிகமா இருப்பாங்க. ஆனா சைனர்களுக்கும் பத்தூன்களுக்கு அவங்களுக்கும் பத்தூன்களுக்கும் ஆகாது. அவங்க இவங்களை அடிச்சு துவைச்சு போடுறதுதான் வேலை அவங்களுக்கே, அந்த பட்டானுகளுக்கு. இன்னைக்கு இப்ப பார்த்தோம்னா அங்க இருக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுகளும் வந்து சைனாவுக்கு மிகப்பெரிய பயத்தை கொடுத்துருக்கு. எல்லா நாட்டு தூதுவர்களுமே வந்து அந்தந்த நாடுகள் வந்து வெளியேற சொல்லிட்டாங்க. பாகிஸ்தானோட தூதுவர்கள் எல்லாமே வெளியேறிட்டாங்க. இப்போ ஃபைனலா சைனாவுடைய தூதரும் வந்து நேற்று வெளியேறிட்டாரு. இதனால வந்து மிகப்பெரிய கலக்கத்திலையும் பயக்கத்திலையும் வந்து பாகிஸ்தான் இருக்கு. இதுக்கு காரணம் வந்து சைனா வந்து இங்க அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கு. இது வந்து திரும்ப வருமா வராதா எதுவுமே வந்து அவங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து அவங்க நினைச்சது ஒண்ணு, இந்தியாவினுடைய மூமெண்ட்டே வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கிறதுனால அப்படியே இன்னைக்கு வந்து டைரக்டா உதவி செஞ்சா உலக நாடுகள் மத்தியில சைனாவினுடைய மதிப்பு ரொம்பவும் டவுன் ஆயிரும். இன்னைக்கு வந்து பேரஸ்டமால் கூட இல்லாம பாகிஸ்தான் மற்ற ஐரோப்பிய நாடுகள்கிட்ட கேட்குது. ஐரோப்பிய நாடுகள் வந்து கொடுக்க தயங்குறாங்க. ஏன்னா வந்து நம்ம இந்தியாவை பகைச்சுற மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம். PPMA இது வந்து பாகிஸ்தானுடைய மெடிக்கல் கவுன்சில். இது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டைரக்டா இன்னைக்கு இந்தியாவிலே வந்து அப்ரோச் பண்ணி எங்களுக்கு நீங்க மெடிசின்ஸ் மட்டுமாவது நீங்க கொடுங்க, ஏன்னா எங்கள்கிட்ட இருக்க இன்னைக்கு மெடிசின்ஸ் வந்து வெறும் 10 நாளைக்கு தான் இருக்கும், அதுக்கு மேல வந்து எங்களால தாங்காது, எங்களுடைய நோயாளி மக்களும் இராணுவம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இந்தியா வந்து முடியாது அப்படின்னு ஒரே தான் மறுத்துட்டாங்க. ஆனா மற்ற ஐரோப்பிய நாடுகள் வந்து இருக்கு மெடிசின்ஸ், ஆனா கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. காரணம், நம்ம இந்தியா தான் நமக்கு முக்கியம், இவனுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அடுத்து இவன் என்ன பண்ணுவான், சைனாட்ட போய் கேட்பான். சைனா என்ன செய்வாங்க, 1க்கு 10 பில்லை போட்டு கடனை ஏற்றி வச்சிருவாங்க. இன்னைக்கு அதுக்குமே வந்து கொடுக்கறதுக்கு யோசிக்கிறதாக தான் நமக்கு வந்து தகவல்கள் தெரியுது. இப்படி போய்கிட்டு இருக்கும் போதேவும் அந்த பாகிஸ்தானுடைய நாடு வந்து இன்னும் ரொம்ப அடுபாதாள போவதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து அங்க இருக்கும் டிராமாஸ் எல்லாமே வந்து நம்ம இந்தியாவில் இருக்கும் மக்கள் நிறைய பார்ப்பாங்க. எப்படி வந்து இந்த 16 மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் நிறைய யூடியூபும் வந்து லாக் பண்ணாங்க இல்லையா? இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ், நடிகர்கள், நடிகைகள், பாடகிகள், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் பர்சன், அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபுல்லாவே வந்து இந்தியா அரசாங்கம் வந்து லாக் பண்ணிருக்கு. இது ஒரு நல்ல முன்னெடுப்பு. அதே மாதிரி இந்த இந்தியாக்குள்ள இருக்கும் இந்த பாகிஸ்தானுக்கு ரொம்ப பாசமா காட்டுற அந்த மக்களுடைய சேனல்களையுமே வந்து இவங்க கவனத்துல எடுத்துக்கலாம். அதே மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து தேவையில்லாத பதிவுகள் போடுறவங்களுக்குமே வந்து வடநாட்டு பக்கம் செய்யற மாதிரி நல்ல ஒரு கவனிப்பு கவனிச்சா கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கும். ஆனா இங்க நமக்கு வந்து எதுவுமே செய்யாததுனால அவங்க இஷ்டத்துக்கு பதிவு போடுறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பேசுறாங்க. என்ன நடக்குது, இது உண்மையா பொய்யா, அதை எதையுமே தெரிஞ்சுக்கிறாம வாய்க்கு வந்ததை பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இன்ஸ்டாகிராமும் லாக்கு, ஃபேஸ்புக் ஐடியும் லாக், எல்லாமே லாக் பண்ணவும் அவங்களுடைய அன்றாட வருமானங்கள் கூட போயிருச்சு. ஏன்னா அங்க இருக்கும் நடிகர் நடிகைகள், அங்க இருக்க பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து இந்தியாவில தான் வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இப்ப அது எல்லாமே லாக் பண்ணவும் எங்களுடைய வாழ்வாதாரமே போயிடுச்சு. நாங்க என்ன செய்வோம், எப்படி செய்வோம்னு சொல்லிட்டு அப்படியே வேற வேற புதுசா டக்குன்னு ஒரு ஐடி ஓபன் பண்ணி என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அடியுமே வந்து ஒரு விதமான வார் தான். தண்ணியை நிப்பாட்டினாங்க, அது ஒரு விதமான வார் தான். தண்ணியை ஜீலம் நதிக்கரையை திறந்து விட்டாங்க, அதுவும் ஒரு விதமான வார் தான். இன்னைக்கு சோசியல் மீடியாவுமே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது போர் ஆல்ரெடி வந்து தொடங்கிருச்சு. ரத்தம் சிந்திதான் போர் நடத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனா கண்டிப்பாக இதுக்கு நம்முடைய அரசாங்கம் ஒரு நல்ல பதிலை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்புவோம். 130க்கும் மேற்பட்ட நாடுகள் நம்மளுடைய பாரத பிரதமரை தொடர்பு கொண்டு, நம்முடைய மத்திய அரசை தொடர்பு கொண்டு அவங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இந்த போருக்கு வந்து நாங்க எங்களால் என்ன செய்ய முடியுமோ நாங்க வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு. பெரிய நாடுகள் சின்ன நாடுகள் எந்த கணக்குமே இல்லை. ஏன்னா அத்தனை நாடுகளுக்கும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம், நம்முடைய மோடி அரசாங்கம் வந்து எல்லாருமே வந்து கோவிட் டைம்ல வந்து கோவிஷீல்டு கொடுத்துருக்காங்க, கோவேக்சின் கொடுத்துருக்காங்க. அவங்க கஷ்டப்படும் போது எல்லாம் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களாகட்டும் மருந்துகளாகட்டும் எல்லாமே ஃப்ரீயா கொடுத்து நல்ல ஒரு இணக்கமான ஒரு நட்பான சூழ்நிலையை வந்து நம்ம மோடி ஐயா ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு இல்லையா? இது வரைக்கும் வந்து 100க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து தொலைபேசி மூலமாகவே வந்து பேசி நாங்க வந்து உங்களுக்கு ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் ஒவ்வொரு நாடா போய்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஆதரவை பார்க்கும்போது இப்ப பாகிஸ்தான் என்ன சொல்ல, நாங்க அணுகுண்டு வச்சிருக்கோம், நாங்க அந்த அது வச்சிருக்கோம், நாங்க இது வச்சிருக்கோம், எங்களுடைய ராணுவ பலம் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி அதனுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் வந்து ஹவாசா ஆசிப் அவர்கள், ஆசிப் அகமது, ஹவாசா ஆசிப் அகமது அவர்கள் வந்து சவுடாலா பேசினாரு. நீ அப்படியா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து நம்மளுடைய அமைச்சகம், அதாவது நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு சேட்டிலைட் மேப்பை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அது எப்படின்னா, லஷ்கர் இ தைபாவினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய ஹஃபீஸ் சையத் அந்த ஆளு எங்க இருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல மெயினான இடத்துல ஒரு பங்களாவில இருக்கான். அதுல வந்து கார் நின்றுருக்கு, நாய்க்குட்டி ஓடுது, அது மட்டும் இல்லாம மஸ்ஜித் கட்டி, தொழுகிறதுக்கு மஸ்ஜித் கட்டி வச்சிருக்காங்க. மக்கள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல சென்ட்ரு பகுதியில அந்த ஆள் சொகுசு வாழ்க்கை வாழ்றான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா மார்க் பண்ணிருங்க. இது ஹஃபீஸ் சையத் இருந்த இடம். உன்கிட்ட ராணுவம் இருக்கா? ராணுவம் தளவாடங்கள், ராணுவ சம்பந்தப்பட்ட மெயினான முகாம்கள் எல்லாத்தையுமே வந்து மேப்பு போட்டு காமிச்சிருக்காங்க. இதைத்தானே நீ சொன்ன, இது இந்த இடத்துல இருக்கு, இதைத்தானே சொன்ன, நீ இந்த இடத்துல தானே நீ அணுகுண்டு வச்சிருக்கேன்னு சொன்ன, இதானு ஃபுல்லா வந்து மேப் போட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி ஒரு பெரிய சேட்டலைட் மேப்பும், சிந்து நதியில வந்து தண்ணி வராம இப்ப வறண்டு போய் கிடக்கு இல்லையா, அதனுடைய சேட்டலைட் மேப்புமே வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களால வந்து எதுவுமே பேச முடியல. நம்ம வந்து இது இருக்கும் அது இருக்கும்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டு இருக்கோம். கடைசியில பார்த்தோம்னா இந்திய அரசாங்கம் எல்லாம் உள்ள வந்து ஊடுருவி இந்த அளவுக்கு வந்து வேலை பார்த்து வச்சிருக்காங்கன்ட்டு அப்படியே அவங்களால எதுவுமே பேசவே முடியல. இதுக்கு முக்கியமான காரணம் நமக்கு வந்து இஸ்ரேலினுடைய சப்போர்ட்டும் பிரான்சினுடைய சப்போர்ட்டும் தான் வந்து அந்த தொழில்நுட்பம் வந்து நமக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க. இது வந்து அதாவது நம்முடைய நட்பு நாடுகள் இந்த நேரத்துல வந்து நமக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் வந்து நம்ம இன்னும் முன்னேறி போறோம். அதனுடைய ஒவ்வொரு அவங்க வந்து இப்ப நம்முடைய கடல் பகுதிகளில் வந்து நம்முடைய இராணுவம் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு கூஸ் பம்பா இருக்கு. அது இந்த தடவை வந்து போன தடவை விட இந்த தடவை அதிகமாக வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. ஏன்னா கார்கில் போர் சமயத்துல வந்து நமக்கு இந்த அளவுக்கு ஒரு விவரம் தெரியல, இந்த அளவுக்கு சோசியல் மீடியா இல்லை. ஆனா இப்ப பார்க்கும்போது எல்லாமே வந்து நிறைய லைவா காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் இது காஷ்மீரை ஒட்டி இருக்கிற அந்த கிராமப்புற வீடுகளுக்கெல்லாம் இப்ப ராணுவ வீரர்கள் உள்ள போகும்போதே வந்து கூட மீடியாவும் போறாங்க. 2-3 மீடியா போகும்போது அவங்க வந்து லைவாவே எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. இந்தியா டிவி, CNN, ANI இதுல எல்லாம் பார்த்தோம்னா அப்படியே லைவாவே அவங்க டைரக்டா போடுறது எல்லாமே நமக்கு தெரியுது. அதனால வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப கூடியிருக்கு. நம்முடைய ராணுவ வீரர்கள் மேல இருக்க நம்பிக்கை வந்து நமக்கு அதிகமாக இருக்கு. நம்ம மோடி ஐயா சொன்ன மாதிரி ராணுவ வீரர்களை வந்து நான் முழுமையா நம்புறேன்னு சொல்லும்போது நாட்டு மக்களுமே வந்து முழுமையாக நம்முடைய ராணுவத்தை வந்து நம்புறாங்க. இது வந்து நம்மளுடைய ஜியோ பாலிட்டிக்ஸ். இப்ப அது இன்னைக்கு வந்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் நேற்று பேசியிருக்காரு. உண்மையிலே நானா அந்த இது பார்த்துட்டு சிரிச்சுட்டேன். அதாவது வந்து ஒரு அஜித் படத்துல வரும் இல்லையா, கண்ணாடியை திருப்புனா எப்படி ஆட்டோ ஓடும், அது மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதாவது தமிழகத்தை குடிகாரம் இல்லாத மாநிலமாக மாத்துறதுக்கு காவல்துறையினர் உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காவல்துறை எதுக்கு உறுதிமொழி எடுக்கணும்? அவங்களுக்கும் குடிகாரங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஒண்ணு இப்படி சொல்லணும், குடிகாரங்களே நீங்க குடிக்காம இருக்கிறதுக்காகவும் நீங்க சபதம் எடுங்கன்னு சொல்லியிருந்தா கூட ஏத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம அம்மா வீட்டு பெண்களே நீங்க கூட அவனை குடிக்க விடாம நீங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சபதம் எடுங்கன்னா சொல்லலாம். அது அப்படி இல்லையா? ஆனா தயாரிக்கிறது இவங்க, கம்பெனி வச்சிருக்கிறது இவங்க, விற்கிறது இவங்க, அதுல லாபம் பாக்குறது இவங்க. இவங்களை எல்லாம் விட்டுட்டாங்க. நாங்க கம்பெனி வச்சிருக்கோம், நாங்க தயாரிப்போம், நாங்க விற்போம், நாங்க காசு பார்ப்போம், எல்லாமே நாங்க செய்வோம். ஏன்னா இவங்க தான் ஓனரு. ஆனா குடிக்கிறவனுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இன்னும் ரொம்ப முக்கியம், இந்த காவல்துறை எதுக்கு இவர் இழுத்தாருன்னு தான் தெரியல. பயங்கரமா நம்மளே நினைச்சு பார்த்தா கூட சிரிப்பா வரும். இது காவல்துறைக்கும் இவர் சொன்னதுக்கு என்ன சம்மந்தம்? ஏங்க கூட இருக்கிறவங்க எழுதி கொடுக்கறவங்க ஒரு லாஜிக்காவது எழுதி கொடுக்க கூடாதா? அப்படியே ஒரு சிரிப்பாதான் வருது. எப்படி இப்படிலாம் யோசிச்சு எழுதுறாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, நம்முடைய முதல்வர் ஐயா பக்கத்துல இருக்க யாரோ ஒருத்தர் அவர் ரொம்ப டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. இல்ல காவல்துறை எதுக்கு வந்து சபதம் எடுக்கணும்? அவனே குடிச்சிட்டு வரவனே சொல்றான், தெருவுக்கு 10 கடையை நீ திறந்து வச்சுட்டு என்னை குடிக்காதன்னு எப்படி சொல்றேன்னு சொல்லி போலீஸை மிரட்டுறாங்க. இன்னைக்கு குடிச்சிட்டு வர்றவனுங்க எந்த ஆம்பளையாவது நீ குடிக்காதன்னு சொன்னா கேட்பாங்களா? இன்னைக்கு பெண்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்க. வீட்டுக்கு படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்களோ இல்லையோ, வீட்டுல கஞ்சா குடிக்கிற பிள்ளை இருக்கு, தண்ணி அடிக்கிற புருஷன் இருக்கான், அப்பா இருக்காரு, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்க பெண்கள் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கடன் அடைச்சுக்கிட்டு பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு குடிகார மாநிலமாக இல்லாம இருக்கிறதுக்கு காவல்துறையினர் எதுக்கு போய் சபதம் எடுக்கணும்? இல்லை ஒண்ணுமே எனக்கே ஒண்ணும் புரியல. இது எப்படி நம்ம முதல்வர் இப்படி மாறிட்டாரு, இல்ல நம்மளாம் அந்த அளவுக்கு முட்டாளா ஆயிட்டோமா அப்படின்னு தெரியல. இன்னொரு விஷயம் சொல்றாரு, கலைஞர் உயிரோட இருந்திருந்தால் ஸ்டாலின் என்றால் சாதனை சாதனை சாதனைன்னு அப்படின்னு சொல்லியிருப்பாரா. அவர்தான் இல்லை இல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க பண்ற சாதனைக்கு எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற ஒரு இவ்வளவு பெரிய சோதனையான்னு சொல்லிட்டு எங்களை நாங்களே மண்டையில அடிச்சுக்கணும் போல இருக்கு. இதுக்கு மேல தயவு செய்து காமெடியாவும் எதுவும் பேசாதீங்க. ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் எப்படி இருக்கணும்னா, இன்னைக்கு ஒரு யோகி ஆதித்யநாத் மாதிரி இருங்க, ஒரு ஹேமந்த் பிஸ்வ சர்மா மாதிரி வாங்க, ஒரு சத்தீஸ்கர் முதல்வர் மாதிரி இருங்க, மோகன் யாதவ் மாதிரி வாங்க, புஷ்கர் சிங் தாமி மாதிரி வாங்க. அதைத்தான் மக்கள் விரும்புறாங்க. அப்படியே சும்மா சம்பந்தமே இல்லாம பேசி நமக்கு போய் இப்படி ஒரு முதல்வரான்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் நொந்துக்கிற மாதிரி இருக்கு. இதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல, ஆச்சரியமாதான் இருக்கு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.